Adobe InDesignல single கிளிக்கில் கேலண்டர்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் எஃபெக்டிவ் மெத்தட்ஸில் அதை edit பண்ணுறதுக்குமான free download calendar wizard plugin நமக்கு கிடைக்குது. இந்த பிளகின் எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது, அதன் மூலமாக எப்படி நம்ம எந்த வருஷத்து கேலண்டரையும் ஜென்ரேட் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் அந்த கேலண்டர் நம்ம எப்படி அழகழகாக edit பண்ண முடியும்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கம், welcome to Varaikalai. நான் sukumar swaminathan. இந்த வீடியோவில் Adobe InDesignல அருமையான பிளகின் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக எப்படி பல வகையான கேலண்டர்ஸை ஈஸி அண்ட் எஃபெக்டிவாக உருவாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். Adobe InDesign calendar wizardனு search பண்ணோன்னா வர ரிசல்ட்ஸில் நம்ம இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்ம பர்சனல் யூஸ்க்கு இந்த பிளகினை இலவசமாக பயன்படுத்திக்கிறதுக்கு ஸ்காட் செல்பர்க் இதை அனுமதிச்சிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய thanks. So இப்போ டவுன்லோட் now button click பண்ணோன்னா இன்னொரு வெப்சைட்டுக்கு அது ரீடைரக்ட் ஆகி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபோல்டர் டவுன்லோட் ஆகும். இந்த ஃபோல்டர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணிக்கலாம். விண்டோவில் யூட்டிலிட்டிஸ் அப்படின்ற மெனுவில் இங்கே ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்ற பேனல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜாவா ஸ்கிரிப்டில் நமக்கு இப்போது calendar wizard plugin எதுவும் இல்லை. இப்போ நமக்கு டவுன்லோட் ஆன ஃபைலை நான் அன்சிப் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டரை ஜஸ்ட் காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு நம்ம indesign இன்ஸ்டால் ஆகியிருக்கிற ஃபோல்டரில் scripts, script panel, samples, Java ஸ்கிரிப்ட்னு ஒரு ஃபோல்டருக்குள்ளே வந்துட்டு இங்கே நான் ரைட் கிளிக் பண்ணி ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணுறேன். இந்த ஃபோல்டரில் பேஸ்ட் ஆகி முடித்ததும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இந்த பிளகின் நம்ம ஸ்கிரிப்ட் பேனலில் ஆட் ஆகி இருக்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நமக்கு பிளகின் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. ஸோ இந்த கேலண்டர் விசார்டை இப்போ நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். இதில் கேலண்டர் விசார்ட்னு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது. இதை டபுள் கிளிக் பண்ணோன்னா இப்போ நமக்கு லோடிங் calendar wizard அப்படின்னு காட்டுது. ஸோ இந்த பேனலில் நமக்கு எப்படி கேலண்டர் வேணுமோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2024 கேலண்டர் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். Jan 2024 first month வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த மந்தில் முடியணும், டிசம்பர் 2024. இப்போ மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். நான் சிலதை இப்போ செஞ்சு காட்டுறேன். ஸோ முக்கியமானது எனக்கு தேவைப்படுற சைஸ், உங்களுக்கு என்ன சைஸ் வேணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் A3 வச்சுருக்கேன். A3ல் போர்ட்ரேட் வேணுமா லேண்ட்ஸ்கேப் வேணுமான்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் போர்ட்ரேட் சூஸ் பண்ணுறேன். கலர் மோட் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன யூனிட்டில் வந்து மெஷர்மெண்ட்ஸ் வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கலாம். மூன் ஃபேஸஸ், இந்த அமாவாசை பௌர்ணமி போல் நமக்கு மூன் ஃபேஸஸ் கூட இந்த கேலண்டர் நமக்கு காட்டும். தேவையான டிக் பண்ணிக்கலாம். ஹைலைட் சண்டேஸ் கொடுத்தோன்னா சண்டேஸ் மட்டும் தனி கலரில் ஹைலைட் ஆகும். அடுத்து கேலண்டர்ஸ் பர் பேஜ்னு இருக்க ஒரு ஆப்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா 1 வச்சிங்கன்னா மந்த்லி ஷீட்டாக இருக்கும். ஒரு ஷீட்டுக்கு ஒரு பேஜுக்கு ஒரு மந்த் மட்டும் வரும். எனக்கு இப்போ annual calendar பண்ண போகிறேன். ஸோ ஒரே பேஜில் 12 மந்த்ஸும் எனக்கு காட்டு அப்படின்னு நான் வச்சுட்டு இங்கே ஓகே கொடுக்க போகிறேன். இப்போ ஓகே கொடுத்தா இப்போ பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தா நம்ம எதுவுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக கேலண்டர் அழகாக க்ரியேட் ஆகிட்டு இருக்குது.
இப்போது ஜான் 2024லேருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் annual calendar ஒரே ஷீட்டில் 12 மாதமும் நான் கொடுத்த மாதிரி க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு calendar க்ரியேட் ஆகிடுச்சு. இதை edit பண்ணணும், கொஞ்சம் டிசைன் பண்ணணும், ஃபார்மேட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஃபாண்ட்டோடைய சைஸை பெருசு பண்ணணும், ஃபாண்ட்டை மாற்றணும், கலர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பிளகின் இந்த calendar generate பண்ணியிருக்கு. நம்ம விண்டோவில் ஸ்டைல்ஸ் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். இதில் சில ஸ்டைல்ஸை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்க போகிறோம். உதாரணத்துக்கு செல் ஸ்டைல்ஸ். செல் ஸ்டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றும் தனித்தனியாக எம்டி டேட்ஸுக்கு எப்படி ஸ்டைல் இருக்கணும், டேட்ஸ் இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணும், ஹாலிடேக்கு எப்படி இருக்கணுன்றது போல் இங்கே நமக்கு செல் ஸ்டைல்ஸ் க்ரியேட் பண்ணியே கொடுத்துருக்கு. அதே போல் டெக்ஸ்ட்டை நம்ம ஃபார்மேட் பண்ணுறதுக்கு ஸ்டைல்ஸில் நம்ம பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் எடுத்துக்கிறோம். இங்கே நமக்கு பேராகிராஃப் ஸ்டைல் பேனலில் ஆட்டோமேட்டிக்காக பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் க்ரியேட் ஆகியிருக்கு. அடுத்தது தேவைப்பட்டால் நம்ம டேபிள் ஸ்டைல்ஸையும் நம்ம ஃபார்மேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் முதல்ல பேராகிராஃப் ஸ்டைல்ஸையும் செல் ஸ்டைல்ஸையும் நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இப்போ இதை edit பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு ஃப்ரேம் எட்ஜஸ் செலக்ட் ஆகியிருக்கு, அதை ஆஃப் பண்ணுவோம். இல்லைனா நமக்கு கைட்ஸ் இது கன்ஃபியூஸ் பண்ணும். எக்ஸ்ட்ராஸில் hide frame edges control H கொடுத்தோன்னா நமக்கு ஆக்சுவலான ஸ்ட்ரோக்ஸ் நமக்கு கிளியராக இப்போ தெரியுது. ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு பிப்ரவரி மந்த்தை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக செல் ஸ்டைல்ஸ்லையும் பேராகிராஃப் ஸ்டைல்ஸ்லையும் அந்த டைட்டில்ன்ற ஸ்டைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகியிருக்கு. ஸோ நான் இப்போ இந்த பிப்ரவரியை செலக்ட் பண்ணிவிட்டு இதோடைய ஃபாண்ட்டை நான் மாற்றுறேன். இதோடைய சென்டென்ஸ் கேஸையும் மாற்றுறேன், சைஸையும் மாற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பேராகிராஃப் ஸ்டைலில் ஓவர் ரைட்ஸ் வந்திருக்கு, ப்ளஸ் ஐக்கான் காட்டுது. ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரீடிஃபைன் ஸ்டைல் கொடுக்குறோம். கொடுத்தா நமக்கு பாருங்கள் எல்லா இடத்துலையும் ஒரே டைமில் calendar ஃபுல்லாக நம்மளுடைய மந்த் வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக சேஞ்ச் பண்ண ஸ்டைலுக்கு மாறிடுச்சு. அடுத்து டேட்ஸை ஃபார்மேட் பண்ணலாம். நான் ஒரே இடத்துல மட்டும் போயிட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நான் வேறு ஃபாண்ட் வேறு சைஸ் வைக்க போகிறேன். அகைன் இப்போ பார்த்தோம்னா பேராகிராஃப் ஸ்டைல்ஸில் இங்கே நமக்கு டேட்டுன்ற ஸ்டைலில் ஓவர் ரைட் காட்டுது. Right click redefine style. இப்போ பார்த்தா ஒரே கிளிக்கில் நமக்கு ஒட்டுமொத்த டேட்ஸும் 365 நாளும் நம்ம கொடுத்த ஃபாண்ட் சைஸ் ஃபாண்ட்டுக்கு மாறிடுச்சு. அதுபோல் இந்த மந்தோட ஃபாண்ட்டை மாற்றணுன்னாலும் நான் அதை செலக்ட் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச ஃபாண்ட்டை வைக்கிறேன். Again right click redefine style. இப்போ பார்த்தா எல்லா இடத்துலையுமே நமக்கு மாறிடுச்சு. எனக்கு இப்போ இந்த டேட்ஸோடைய பேக்ரவுண்ட் கலரை மாற்றணும், செல்லுடைய கலரை மாற்றணும் அப்படின்னா ஜஸ்ட் நான் ஒரு டேட்டை கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், செல் ஸ்டைல்ஸ் பேனலில் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கேல் அண்டர் ஸ்கோர் டேட் அப்படின்ற ஸ்டைல் செலக்ட் ஆகுது. டபுள் கிளிக் பண்ணுறோம். Strokes and fills, cell fill, நமக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம அதை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே நமக்கு தேவைப்படுற டிண்ட்டை கொடுக்கலாம். ப்ரிவியூ செக் பண்ணதுனால நமக்கு ஏற்கனவே ப்ரிவியூ காட்டுது. ஸோ 50% கொடுத்துட்டு நான் ஓகே கொடுக்குறேன். அகெயின் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே அந்த சேஞ்ச் ஈவனாக அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இந்த இடங்கள்லாம் என்ன பண்ணுறது, இங்கே பாருங்கள், எம்டி செல்ஸ் நம்ம கிளிக் பண்ணால் கேலண்டர் அண்டர் ஸ்கோர் எம்டி அப்படின்னு ஒரு தனி ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. அதை டபுள் கிளிக் பண்ணோன்னா நம்ம அதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ இந்த செல் ஸ்டைல்ஸில் நம்ம calendar டேட் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா கலருமே கண்ட்ரோல் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போது நான் டைட்டிலை கிளிக் பண்ணுறேன். டைட்டிலை டபுள் கிளிக் பண்ணுறேன். Strokes and fills.
எல்லோ கொடுத்துட்டு அடுத்தது டே, ப்ளூ. இப்போ எனக்கு சண்டே செல்ஸோடைய கலரை மாற்றணும் அப்படின்னு என்ன பண்ணலாம், கேலண்டர் ஸ்கூல் சண்டே இந்த ஸ்டைலை கிளிக் பண்ணுறோம். Strokes and fills, colour. இப்போ எனக்கு டெக்ஸ்ட்டு சரியாக தெரியல, டெக்ஸ்டோட கலரை மாற்றணும்னா என்ன பண்ணணும், அகைன் பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் போயிடணும். பேராகிராஃப் ஸ்டைல்ஸில் கேலண்டர் கோட் சண்டே, இதில் கேரக்டர் கலர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதையும் edit பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த ஸ்ட்ரோக்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குது, இந்த லைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் திக்னஸ் கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும்னாலும் அகைன் நம்ம செல் ஸ்டைல்ஸ் போகிறோம். கேலண்டர் டேட், இதில் ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஃபில்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட்டை கொடுத்துக்கலாம். 0.25 கொடுத்தோன்னே நமக்கு கேலண்டர் டேட்டில் இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்ட்ரோக் கம்மியாயிடுச்சு. ஸோ டேட்ஸ் இருக்கிற செல்ஸ் மாறிடுச்சு, பட் எம்டி செல்ஸ் மாறல, ஏன்னா அது தனியான ஒரு ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க. ஸோ எம்டி அப்படின்ற ஸ்டைலை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஃபில்ஸ். ஸோ இங்கே நம்ம தேவைப்பட்டால் நம்ம சேம் ஸ்ட்ரோக் வச்சுக்கலாம், இல்லை நம்ம ஸ்ட்ரோக்கை இல்லாமல் கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஃபாண்ட்ஸோடைய ப்ராப்பர்ட்டிஸ் மாற்றுறோம், செல்லுடைய கலர்ஸ் மாற்றுறோம். இப்போ எனக்கு அலைன்மெண்ட் மாற்றணும். உதாரணத்துக்கு இந்த நம்பர்ஸ் எனக்கு சென்டர் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் ஏதோ ஒரு செல்லை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு கேலண்டர் அண்ட் ஸ்கோர் டேட் அப்படின்ற ஸ்டைல் ஓப்பன் ஆகுது. இது டபுள் கிளிக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனில் இங்கே வெர்டிக்கல் ஜஸ்டிஃபிகேஷன் அலைன் சென்டர் கொடுக்குறோம். இப்போ நமக்கு வெர்டிக்கலாக அலைன் ஆகிருக்கு, சென்டரில், அதாவது டாப் சென்டர் பாட்டமில் சென்டர் அலைன் ஆயிருக்கு. ஆனால் நமக்கு ஹரிசான்டலாக நமக்கு சென்டர் அலைன் ஆகல, ரைட் அலைன்மெண்ட்டில் இருக்குது கிட்டத்தட்ட. ஸோ அதை எப்படி சரி பண்ணுறது? அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம பேராகிராஃப் ஸ்டைல்ஸ் எடுக்கணும். ஸோ ஜஸ்ட் எந்த செல்லை வேணால் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சென்டர் அலைன்மெண்ட் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நமக்கு இங்கே பேராகிராஃப் ஸ்டைல் கேலண்டர் அண்டர் ஸ்கோர் டேட்டில் ஓவர் ரேட் காட்டுது. ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ரீடிஃபைன் ஸ்டைல் கொடுத்தோன்னா நமக்கு எல்லா இடங்களுமே மாறிடுச்சு. ஸோ இந்த மந்த்துக்கு எனக்கு இந்த லைன்ஸ் வேணாம், பார்டர் வேணாம்னு தோணுது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம், அங்கே போய் நம்ம கிளிக் பண்ணாலே போதும், அது எந்த ஸ்டைல்னு ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிரும். நம்ம வேலை மிச்சம், நம்ம அதை டைரெக்டாக டபுள் கிளிக் பண்ணி edit பண்ணிக்கலாம். எனக்கு இங்கே ஸ்ட்ரோக்கே வேணாம், ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஃபில் செலக்ட் பண்ணிவிட்டு நான் இங்கே 0 கொடுத்துட்டேன். அதே போல் டேஸ் இருக்கிற செல்லுக்கும் எனக்கு ஸ்ட்ரோக்ஸ் வேணாம், calendar day double click, strokes and fills 0. எனக்கு இந்த ஸ்ட்ரோக்கோட கலரை மாற்றணும், இந்த பிளாக்கு பதில் இந்த ப்ளூ கொடுக்கலான்னு தோணுது. அப்போ டபுள் கிளிக் பண்ணுறேன். அகெயின் ஸ்ட்ரோக்ஸ் அண்ட் ஃபில்ஸில் இப்போ நமக்கு இந்த ஸ்ட்ரோக் இருக்கும்போது இதோடைய கலரை ஜஸ்ட் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணால் போதும், நமக்கு அந்த கலர் ஸ்ட்ரோக் ஈஸியாக மாறிடுச்சு. எனக்கு இந்த கலர்ஸை மாற்றணும், எல்லோ அண்ட் ப்ளூவை மாற்றணும் அப்படின்னா அகைன் நம்ம செல் ஸ்டைல்ஸில் போக வேணாம். ஏன்னா நம்ம செல் ஸ்டைல்ஸில் போயிட்டும் நம்ம ஸ்வாட்சஸில் இருக்க கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். அதனால நம்ம டைரெக்டாக விண்டோவில் கலர் பேனலில் ஸ்வாட்சஸ் அப்படின்ற பேனலை எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இந்த எல்லோவும் இந்த ப்ளூவும் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். டைரெக்டாக இந்த எல்லோவை நம்ம டபுள் கிளிக் பண்ணலாம், நம்ம இதை edit பண்ணலாம். ஸோ இங்கே edit பண்ண பண்ண அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலர் ஆட்டோமேட்டிக்காக மாறுறதை நம்ம பார்க்கலாம். அதே போல் ப்ளூ.
தேவைப்பட்டால் அந்த ப்ளூவையும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம டெமோவில் 12 months annual calendar ஒரே ஷீட்டில் பார்த்தோம். உங்களுக்கு மந்த்லி கேலண்டர் பண்ணுறீங்கனாலும் ரொம்ப easy. Jan 2024, December 2024. Just இங்கே கேலண்டர்ஸ் பர் பேஜை வந்து நம்ம 1ன்னு செலக்ட் பண்ணால் போதும். இங்கே நம்ம ஓகே கொடுத்தோன்னா ஒரு ஒரு ஷீட்டுக்கு ஒரு ஒரு மாதம்னு மந்த்லி கேலண்டர் அழகாக ஜென்ரேட் ஆகிறது நம்ம பார்க்கலாம். அகைன் உங்களுக்கு இதை edit பண்ணோன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மெத்தட் தான். விண்டோ போங்க, விண்டோவில் ஸ்டைல் மெனுவில் நமக்கு செல் ஸ்டைலோ பேராகிராஃப் ஸ்டைலோ தேவையான அதை எடுத்துக்கோங்க. நான் இந்த டெக்ஸ்டோடைய சைஸை மாற்ற போகிறேன். Right click, redefine style. இப்போது ஏற்கனவே பார்த்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மாறிடுச்சு. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் இதை edit பண்ணிக்கலாம். அடுத்து இந்த பிளகின்லேயே லிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, பிளானர் மாதிரி வரும். அடுத்து லைனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நமக்கு அட்டண்டன்ஸ் ஷீட்ஸ் மாதிரிலாம் வரும். உதாரணத்துக்கு லிஸ்ட் கொடுக்குறோம். லிஸ்ட் கொடுத்துட்டு January 2024, December 2024. So இப்போ பார்த்தா நமக்கு 12 ஷீட்டில் நமக்கு பிளானர்ஸ் உருவாகியிருக்கு. நம்ம தேவைப்பட்டால் டைரி மாதிரியோ நம்ம பிளானர் மாதிரியோ இதை பிரிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது லைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நான் டிக் பண்ணுறேன். Jan 2024, December 2024, calendar per page 12, highlight weekends, highlight Sunday கொடுக்குறேன். இப்போது நான் ஓகே கொடுக்குறேன். அகைன் இப்போ நம்ம இந்த மந்தோடைய ஃபாண்ட்டு சைஸ்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அட்டண்டன்ஸ் மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஈவெண்ட்ஸ் நம்ம ட்ராக் பண்ணுற மாதிரி, டெய்லி ஹேபிட்ஸ் நம்ம ட்ராக் பண்ணுற மாதிரி. உதாரணத்துக்கு இப்போ நியூ இயர் ரெசல்யூஷன் நம்ம ஏதாவது எடுக்கிறோம், ஒரு ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணுறோமா இல்லையான்னு நம்ம டிக் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி ஒரு ஷீட் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பிளகின் நமக்கு தேவைப்படுற கேலண்டரை ஈஸியாக க்ரியேட் பண்ணி ஜென்ரேட் பண்ணி தரது மட்டும் இல்லாமல் அதை நம்ம மேலும் மேலும் நம்ம தேவைக்கேற்ற மாதிரி edit பண்ணுறதுக்கு அழகான சப்போர்ட்டிவ் ஸ்டைல்ஸையும் உருவாக்கி கொடுத்துருது. உங்களுக்கு இந்த Working ஃபைல் இந்த calendar 2024 தேவைன்னா இது IDML ஃபார்மேட்டில் நான் சேவ் பண்ணி டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு தரேன். அது மட்டும் இல்லாமல் PDF தரேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நம்ம varaikalai Whatsapp சேனலில் அதுக்கான லிங்க் இருக்குது. சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நிச்சயமாக நான் பதிலளிக்க முயற்சி பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் Adobe InDesign, Photoshop, Illustrator and Premiere Proல தனிப்பட்ட முறையில் 1-to-1 coaching ஆன்லைனில் நான் வழங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது போல் பல graphic design and video editing வீடியோக்களுக்கு நீங்கள் வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.